வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப ஆழமானது. ஆனா அதே சமயம் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதுதான் ஞானம். வாங்க, ஞானம்னா என்னன்னு கொஞ்சம் சுவாரஸ்யமா அலசி பார்க்கலாம். சரி, உள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சின்ன கேள்வி. ஞானம் அடைதல் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
அமெரிக்காவுல ஒருத்தர் கேட்ட ஒரு கேள்வி இது. ஞானம் அடையும் போது தலையில இடி விழுந்த மாதிரி இருக்குமா? 40 வயசுக்கு மேல உள்ளவங்களால அதை தாங்க முடியாதாமே. <laughs> பாத்தீங்களா, ஞானத்தை பத்தி என்ன மாதிரி விசித்திரமான கதையெல்லாம் இருக்குன்னு. இது ஒரு சூப்பர் உதாரணம். இன்னைக்கு இந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் உடைச்சு உண்மை என்னன்னு தான் பார்க்க போறோம்.
சோ ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி இருக்கிற தப்பான அபிப்பிராயங்களை எல்லாம் முதல்ல ஓரங்கட்டணும். அப்போதான் அசல் பாதை நமக்கு தெளிவா தெரியும்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஞானம்ங்கிறது ஏதோ பயங்கரமான போராட்டத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய தியாகம் செஞ்சு கிடைக்கிற ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு சூப்பர் பவர் மாதிரி அப்படிதான் பாக்குறாங்க. ஆனா நிஜமாவே அப்படிதானா? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த விஷயத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க இந்த மூல நூலை எழுதினாரே அவரோட சொந்த கதையே நாம பார்க்கலாம். இது நிரந்தரமான அமைதியை தேடி போன ஒரு சாதாரண மனுஷனோட கதை.
அவரோட பயணம் 18 வயசுல ஆரம்பிக்குது. எப்போ முடியுது தெரியுமா? 47 வயசுல. அடேங்கப்பா, கிட்டத்தட்ட 29 வருஷம். இவ்ளோ நீண்ட தேடல் ஒரு பெரிய கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. நிஜமாவே ஞானம் அடைய இவ்ளோ கஷ்டப்படணுமா? இவ்ளோ முயற்சி தேவையா?
இந்த மேற்கோளை பாருங்க. ஒரு முஸ்லிம் துறவி நம்ம ஆசிரியர்கிட்ட சொல்றாரு, என்னங்க ராத்திரி 9 மணிக்கே தூங்க போறீங்களா? ராத்திரி முழுக்க முழிச்சிருந்து தியானம் பண்ண வேண்டாமா? இதுதான் அந்த பொதுவான நம்பிக்கை. அதாவது அமைதி வேணும்னா உடம்ப வருத்திக்கணும், பயங்கரமா முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இன்னொரு கதை ரொம்பவே மனச தொடுற மாதிரி. 16 வயசுல ஞானத்தை தேடி வீட்டை விட்டு கிளம்புன ஒரு சாது 80 வயசுல கண்ணீரோட சொல்றாரு, இன்னும் அதை கண்டுபிடிக்கலையே அப்படின்னு. அப்பா அப்பா, ஒரு முழு ஜீவித்த கால போராட்டம் வீணா போயிடுச்சே. இத கேட்கும்போது நமக்குள்ள ஒரு சந்தேகம் வருது இல்லையா? ஒருவேளை நாம முயற்சி பண்றதுதான் தப்பான பாதையோ?
சரி, முயற்சி பண்றது தப்புன்னா அப்போ வேற என்னதான் வழி? இந்த கேள்விக்கு புத்தர் சொன்ன ஒரு சின்ன கதையில ஒரு அற்புதமான பதில் இருக்கு. வாழ்க்கையோட கஷ்டங்களை நம்ம எப்படி பார்க்கணுங்கிற கண்ணோட்டத்தையே இது மாத்திரும்.
கதை இதுதான். ஒரு அம்மா புத்தரை வாய்க்கு வந்தபடி திட்டி தீர்க்கறாங்க. அவர் அமைதியா இருந்துட்டு கேக்குறாரு, அம்மா, நீங்க ஒருத்தருக்கு ஒரு பரிசு கொடுக்குறீங்க, அவங்க அதை வாங்கிக்கலன்னா அந்த பரிசு யாருக்கு சொந்தம்? அவங்க எனக்கு தான்னு சொல்றாங்க. அதுக்கு புத்தர் சொல்றாரு, அதே மாதிரி நீங்க கொடுத்த இந்த வசைகளை நான் ஏத்துக்கல, அப்ப அது யாருக்கு சொந்தம்? பாத்தீங்களா, எவ்வளவு சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்லான விஷயம். நமக்கு வர்ற துன்பத்துக்கு காரணம் வெளியில நடக்கிறது இல்ல, அதை நாம மனசுக்குள்ள வாங்கிக்கிறது தான். அப்போ உண்மையான அமைதினா என்ன? நம்ம மனசுல வர்ற எண்ணங்களையும் சரி, உணர்ச்சிகளையும் சரி, இது என்னோடதுன்னு நாம உரிமை கொண்டாடாம இருக்கிறது தான். அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். நாம சும்மா ஒரு வழிபோக்க மாதிரி வேடிக்கை பார்த்தா போதும்.
இந்த அனுமதிக்கிறது அப்படிங்கிற ஐடியாவை இன்னும் தெளிவா புரிஞ்சிக்க ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு. மனம் ஒரு நதி. இந்த ஒரு உருவகம் போதும், நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் அழகா ஒன்னா இணைச்சிடும் பாருங்க.
இந்த கம்பேரிசனை பாருங்களேன், எவ்வளவு அருமையா இருக்கு. நம்ம மனச சுத்தப்படுத்தணும், கெட்ட எண்ணத்தை எல்லாம் தூக்கி எறியணும்னு நாம முயற்சி பண்ணும்போது என்ன நடக்குது தெரியுமா? தெளிவா இருக்கிற தண்ணிய நாமே கைய விட்டு கலக்கி சேராக்குற மாதிரி தான். ஆனா அதுவே மனச ஒரு ஓடுற நதி மாதிரி அதன் போக்குல விட்டா அதுல குப்பை போட்டாலும் சரி, அது தானாதான் தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
இத நாம சைக்காலஜி ரீதியாவும் பார்க்கலாம். நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம்ம விழிப்புணர்வு மனம் இருக்குல்ல, அதுதான் எப்பவுமே போராடிட்டே இருக்கும். நாம அந்த போராட்டத்தை நிறுத்தணும்னா போதும், நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட், நம்ம ஆழ்மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அதுதான் பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கும். சோ நாம விடுவிக்கிறதுங்கிறது நம்மளை விட ஒரு பெரிய சக்திக்கு வழிவிடுற மாதிரி தான்.
சரி, இவ்ளோ நேரம் நாம தத்துவம், கதை, உருவகம்னு நிறைய பார்த்துட்டோம். இப்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த விஷயங்களை எல்லாம் நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் பண்றது, அதுக்கு சில பிராக்டிக்கலான டிப்ஸ் பார்க்கலாம்.
இதுதாங்க அனுமதிக்கிறதோட கொள்கைகள். ரொம்ப சிம்பிள். கோவிலுக்கு போறீங்க, ஆனா பக்தி வரலையா? அட பரவாயில்ல விடுங்க, அதை வரவழைக்க போராடாதீங்க. கோபம் வருதா? அது கெட்டதுன்னு முத்திர குத்தாதீங்க. அதுவும் ஒரு உணர்ச்சி தான், வந்துட்டு போகுதுன்னு பாருங்க. இப்படி நம்ம மனசோட சண்டை போடுறத நிறுத்துறது தான் அமைதிக்கு உண்மையான வழி. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஒருவேளை வாழ்க்கையோட பெரிய சாதனையே புதுசா எதையாவது அடையிறது இல்லையோ, அதுக்கு பதிலா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களோட சண்டை போடுறத நிறுத்துறது மட்டும்தான் இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.